Hi everyone. So இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோட June month profit and loss தான் பார்க்க போகிறோம். இதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்னோடய எக்ஸலில் வந்து எவ்ரிடே வந்து நான் நோட் பண்ணியிருக்கேன், என்ன பண்ண போகிறேன், எவ்வளோ என்ட்ரி எடுத்திருக்கேன், எவ்வளோ என்னோடய ஓப்பன் ப்ரைஸு, இதை வச்சு நான் வந்து எவ்வளோ ட்ரேட் பண்ணி நீங்கள் ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து ஒரு ஃபுல் எக்ஸலாகவே நான் போட்டிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து ஒரு ட்ரேடராக நீங்கள் மாறணும் அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸலில் போட்டு நீங்கள் பழகுங்க. அப்போ தான் உங்களோட profit and loss வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதனால் இதை நான் ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி நான் போடுறேன். இதை கண்டினியூ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இதுதான் அந்த எக்ஸல். ஸோ இந்த எக்ஸலில் பார்த்தீங்கன்னா டே 1 வந்து லாஸ்ட் மந்த் வந்து சண்டே. ஸோ அதனால் ஒன்று எந்த ட்ரேடும் கிடையாது. ஸோ செகண்டு இதுதான் என்னோடய ஓப்பனிங் பேலன்ஸு. ஆக்சுவலாக 1,40,629. ஸோ அதுலேருந்து ஒரு ப்ராஃபிட்டு 645 ருபீஸ் வந்து அன்றைக்கி நான் ப்ராஃபிட் எடுத்தேன். ஸோ அதை ஆட் பண்ணி இங்கே வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்ட் டே. ஸோ 1284. இது வந்து நான் என்ன பண்ணேன், ட்ரெண்டுக்காக வெயிட் பண்ணேன். Waited for market trend and support and resistance. So எந்த சைடு டேரெக்ஷனோ அந்த டேரெக்ஷனுக்காக வெயிட் பண்ணி ஸ்லோவாக வெயிட் பண்ணி அந்த என்னோடய ஆர்டரை நான் எக்ஸிக்யூட் பண்ணனால எனக்கு இந்த ப்ரைஸ் வந்து கிடச்சிது. ஸோ அதனால் இது வந்து ப்ராப்பர் ட்ரேடுன்னு சொல்லுவேன். இது வந்து proper trade. So second fourth வந்து பார்த்திங்கன்னா லாஸ் 800 லாஸ் ரெக்கவர்டு. இது வந்து நான் கண்டிப்பாக வந்து ட்ரெண்டுக்காக வெயிட் பண்ணியிருக்க மாட்டேன். இமீடியட்டாகவே மார்க்கெட் ஓப்பன் பண்ண உடனே நான் என்ன பண்ணிட்டேன், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணனால எனக்கு வந்து லாஸ் தான் வந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 236 ருபீஸ் வந்து லாஸு. ஸோ 800 லாஸ் ரெக்கவர்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னோடய ப்ராஃபிட்லேருந்தே பார்த்தீங்கன்னா ப்ரோக்கரேஜே இந்த இடத்துல நான் பே பண்ணியிருக்கேன்னு அர்த்தம். ஸோ 800 லாஸ் ரெக்கவர்டு பண்ணிட்டு வெறும் ப்ரோக்கரேஜ் மட்டும் 236 ருபீஸ் வந்து நான் லாஸ் பண்ணியிருக்கேன் அன்றைக்கி. ஸோ ஃபிஃப்த்து வந்து இது வந்து waited for market trend support. இதெல்லாம் நான் வெயிட் பண்ணது. ஸோ என்றைக்கெல்லாம் நான் வெயிட் பண்ணி ட்ரேட் எடுக்கிறேனோ அன்றைக்கெலாம் வந்து ப்ராப்பராக வந்து எனக்கு ப்ராஃபிட் வருது. ஸோ இந்த மாதத்தில் போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய தப்பு பண்ணேன்னா அது இன்றைக்கான டேட் தான். ஸோ இதுதான். இதை ஏன் நான் ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன்னா, இந்த இடத்துல நான் ஃபுல்லாக என்னோடய டிசிப்ளினே இல்லாமல் நான் ட்ரேட் பண்ணேன். ஸோ இதில் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு இதில் தெரியும். இதில் பாருங்கன்னா 5000 loss recovered but over trade done. Brokerage 1700 ரூபா வந்து நான் பே பண்ணியிருக்கேன். மொத்த லாஸ் வந்து 2302 ரூபா. அதில் 1700 ரூபா வந்து ப்ரோக்கரேஜ் மட்டுமே நான் வந்து பே பண்ணியிருக்கேன். ஸ்ட்ராட்டஜியை சுத்தமாக டோட்டலாக ப்ரோக்கன் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5000 loss record but over trade done, brokerage 1700. இது வந்து 5000 கிடையாது, ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு 8000 கிட்ட எனக்கு லாஸ் போச்சு.
ஸோ அது எல்லாத்தையும் இப்போ ரெக்கவர் பண்ணிவிட்டு ப்ரோக்கரேஜ் ஒரு 600 கிட்ட லாஸ் நான் லாஸ் பண்ணேன். ப்ரோக்கரேஜ் மட்டும் 1700 ரூபா பே பண்ணேன். ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து 2302 ரூபா வந்து நான் அந்த இடத்துல வந்து லாஸ் அன்னைக்கு மட்டுமே நான் பே பண்ணது. அடுத்து சாட்டர்டே சண்டே அதை விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து 9th 355 ரூபா. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கேயும் வந்து நான் ஒழுங்காக ட்ரேட் பண்ணியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன், வீடியோ பார்த்தா தெரியும். ஸோ இதுவும் இதெல்லாம் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் எனக்கு தெரிஞ்சு 10th 11th எல்லாமே ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் எனக்கு தெரிஞ்சு ஹிட் ஆகிருக்கும். ஸோ இது வந்து நான் இதை ஏன் நான் பச்சை கலரில் போட்டிருக்கேன்னா, இது வந்து நான் லாஸ் தான். 79 ருபீஸ் வந்து லாஸ் போட்டிருக்கேன். அது நான் ப்ரோக்கரேஜை நான் பே பண்ணியிருப்பேன். 1200 loss recovered. I mean என்ன சொன்னால், இதை நான் ப்ராப்பராக வந்து இந்த ட்ரேடு வந்து நான் லாஸை வந்து ரெக்கவர் பண்ணேன். அதனால தான் இதை நான் க்ரீனில் போட்டிருக்கேன். ஸோ பெரிய தப்பு பண்ணேன்னா அது இன்றைக்கி தான், 6th டே தான். இந்த இடம் தான் நான் 2300 ரூபா பண்ணியிருக்கேன்ல, இதுதான் பெரிய தப்பு நான் பண்ணது. இது ப்ராப்பராக பண்ணேன், அதனால் இது எனக்கு வந்து ஒரு 79 ருபீஸ் தான் லாஸ் வந்தது. ஸோ அடுத்த டேடும் ஒரு ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் தான் எனக்கு ஹிட் ஆயிருக்கும். ஓகே, அடுத்த ஒரு தப்பு இதுதான். இதோ பாருங்கள், ரெட் கலர்லாம் எதெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோம் அதெல்லாம் both selling trade loss. Okay, இதுவும் டிசிப்ளினான ட்ரேட் நினைக்கிறேன். 1002 to this decide go for the option buying with 300 quantity. First trade loss, second trade trailing stop loss hit, third trade loss recovery and 600 profit. Brokerage went 850, totally I lost 511. So இதுவும் வந்து கிட்டத்தட்ட இந்த ட்ரேடை ஏன் நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் என்ன சொல்கிறது, இது எமோஷ்னல்னால நெக்ஸ்ட் ட்ரேடு வந்து நான் எடுத்தேன். ஸோ இந்த ட்ரேடை நான் ஏன் ரெட் கலரில் 500 511 தான் லாஸு. பட் நான் இது ஏன் நான் வந்து பண்ணேன்னா, இதனால் எமோஷ்னல் ட்ரேடு உடனே உடனே நான் வந்து ப்ராஃபிட் எடுக்கிறதுக்காக எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் எடுத்தேன். அதனால அந்த விளைவு தான் 59511. இந்த இடத்துல நல்ல ப்ராஃபிட்டை நான் புக் பண்ண வேண்டியது, ஆனால் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ ப்ரோக்கரேஜே 850 ரூபா நான் இந்த இதில் ப்ரோக்கரேஜ் பார்த்தீங்கன்னா 850 ரூபா கிட்ட இதுக்கு மட்டும் நான் டோட்டலி 850 ருபீஸ் டோட்டலி வந்து நான் ப்ரோக்கரேஜ் புக் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு மோசமான ட்ரேட் தான் சொல்லுவேன். ஸோ 17th so ஒரு 1072 ருபீஸ் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்கேன். First trade successfully because I am waited for the right moment I for the support level.
Wait me.
So பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல ட்ரேடு, அதனால் க்ரீன் கலர் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து 887 வெயிட்டட் ஃபார் சப்போர்ட் லெவல், இதுவும் ஒரு நல்ல ட்ரேடு. நான் weighted for support level, so அதனால் எனக்கு இது இந்த ரெவார்டு கிடச்சிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது 350 ரூபா ப்ராஃபிட்டில் தான் போயிருக்கு. டுடே not good approach, இதை எல்லோ கலரில் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா இது பாசிட்டிவாக தான் முடிஞ்சிருக்கு. பட் இதில் நான் இங்கே படித்து பார்க்குறேன். Today not good approach, I am not waited for support level after enter the market just one candle.
புரிஞ்ச ஞாபகம் வந்துருச்சு. இந்த வீடியோவில் இந்த அன்றைக்கான டேட்டு 19ன்னு நினைக்கிறேன். 350 ரூபா ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன். ஆனால் இதில் என்ன ஆச்சுன்னா, மார்க்கெட்டில் நான் ட்ரெண்ட் அனலைஸ் பண்ணிட்டேன், கரெக்டாக கிடச்சிச்சு. ட்ரெண்டு அனலைஸ் பண்ணிட்டேன். நான் என்ன பண்ணிட்டேன்னா, மார்க்கெட்டு உள்ளே போட்ட அடுத்த ஒரே கேண்டிலில் கிட்டத்தட்ட 40 பாயிண்ட் எனக்கு லாஸ் போயிடுச்சு. ஸ்டாப் லாஸ் போடல, ஸ்டாப் லாஸ் போடுறதுக்குள்ளே எனக்கு 40 பாயிண்ட் லாஸில் போயிடுச்சு. அப்புறம் இதில் ஏன் எல்லோ கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கேன்னா, அதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணி எந்த வித எமோஷனும் இல்லாமல் அனலைஸ் பண்ணி அப்புறமேட்டு ஒரு ட்ரேட் எடுத்தேன். எனக்கு வந்து ப்ராஃபிட்டில் லாஸ் 3200, 3000 ரூபா கிட்டத்தட்ட இந்த இடத்துல 3000 ரூபா போட்டிருக்காங்க. 3000 ரூபா கிட்ட எனக்கு லாஸில் போயிட்டு, but I have waited for the next level, so my loss recovered, trailing stop loss hit and profit booked 450 rupees. 450 rupees நான் ப்ராஃபிட் புக் பண்ணேன். அதில் 350 ரூபா எனக்கு வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு வெளில வந்துருக்கேன். ஸோ இது வந்து ஒரு நல்ல அப்ரோச்சு. அதனால் இது எல்லோ கலரில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ லாஸில் போனாலும் இது இந்த ட்ரேடில் வந்து நான் வெயிட் பண்ணி சப்போர்ட் லெவல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணேன். ஸோ இதுலேருந்து தான் நான் வந்து கொஞ்சம் ரொம்ப கான்சன்ட்ரேட் அதிகப்படுத்தினேன் இந்த டேக்கு அப்புறம். ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 1400 ருபீஸ் வந்து எனக்கு ப்ராஃபிட் வந்திருக்கு. அது எப்படி பண்ணால், first two trade option selling stop loss hit. So market volatility very high, so I have taken option buying with 300 quantity. First trade 1600 recovered, second trade 2000 profit. So brokerage 550, 1440 profit booked. இதில் வந்து ஓவர் ட்ரேட் மாதிரி உங்களுக்கு தெரியலாம், பட் இது வந்து ஓவர் ட்ரேட் கிடையாது. இது பக்கா கால்குலேட்டட் ட்ரேட். பக்காவாக கால்குலேட் பண்ணி லாஸை ஃபஸ்ட்டு ரெண்டு செல்லிங்குமே ஸ்டாப் லாஸ் செட் ஆச்சு. ஸோ விக்ஸு வந்து அன்னைக்கு வந்து ஸோ நம்ம இதில் வரையும் பார்த்துருப்போம். நம்ம குயிக்காக முடிச்சிடலாம். என்னோடய ஃபோனில் மெமரி இல்லை, அதனால குயிக்காக முடிச்சிடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா not waited for the market trend and support and resistance. இந்த மாதிரி ட்ரெண்டுக்கு வெயிட் பண்ணாமல் பண்ணனால எனக்கு லாஸஸ் இருந்தாலுமே எனக்கு வந்து ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சு. அதனால் நான் ப்ராஃபிட்டில் முடிச்சிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா 1000 rupees waited for the market trend. So correct லெவலில் நான் முடிச்சனால இது வந்து ப்ராஃபிட்டில் முடிஞ்சது. இது லாஸு. இந்த லாஸுக்கான இது ஓகே. இது வந்து என்னென்னா இந்த ரெண்டு நாள் சேர்த்து இது என்ன பண்ணால் அன்றைக்கி ஒரு நாள் வந்து என்னால் ட்ரெண்டை கணிக்க முடிஞ்சது. ஸோ அதனால் புட் சைடை வந்து நான் செல் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட 400 loss booked and end of the day put side one position hold next day Nifty expiry. So Nifty எக்ஸ்பிரின்றதுனால நான் ஹோல்ட் பண்ணேன். மார்னிங் மார்க்கெட் ஓப்பன் ஆன முன்னே எனக்கு வந்து 3200 ப்ராஃபிட்டை புக் பண்ணேன். ஸோ அதனால் இந்த ப்ராஃபிட்டு. சரி, இது வந்து என்னென்னா 1300. இது வந்து today I have waited for the support. So என்னைக்கெல்லாம் wait பண்ணி ட்ரேட் எடுக்கிறனோ அப்போல்லாம் நான் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் நான் முடிக்கிறேன். ஸோ அது லாஸ்ட்டு இது வந்து taken the in mobile not time to analyse the market trailing stop loss it 200 profit and 93 brokerage. இது வந்து நான் பஸ்ஸில் ட்ரேட் பண்ணப்போ எடுத்தது. ஸோ ஃபைனலாக வந்து இதுதான் என்னோடய டோட்டல் ரிவ்யூ. ஸோ இதில் வந்து ப்ராஃபிட் மொத்தமாக எவ்வளோ பண்ணியிருக்கேன், லாஸ் எவ்வளோ பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாம். அண்ட் ஹைட். ஸோ கிட்டத்தட்ட நான் ஏர்ன் பண்ணது வந்து 15,108 ரூபா. அதில் வந்து இந்த லாஸ் பண்ணது மட்டும் மைனஸ் பண்ணால் 3,528 ரூபா. ஸோ 11,580 ருபீஸ் வந்து நான் ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கேன். So 11,000 rupees debited from my account. So next மந்த்துக்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். So first day 700. So இன்றைக்கி ஒரு 600 நினைக்கிறேன். இன்றைக்கி எவ்வளோ பண்ணேன்னு தெரில, பார்ப்போம். ஸோ அது அப்புறமேட்டு அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதனால் என்னோடய வெரிஃபைட் பிஎன்எல்ல காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜூலை 1. ஓகே, எவ்வளோ தூரம் நான் டெபிட் பண்ணேன் வித்ரா, இது ஒரு 4,000 நான் வித்ரா பண்ணியிருக்கேன். அடுத்து இதை விட்டுருங்க. இது வந்து அன்றைக்கி நான் ஹோல்ட் பண்ணல அந்த பொசிஷன், இவங்க டெபாசிட் பண்ணது டெபிட் பண்ணிட்டாங்க. ஸோ லாபத்தை கொடுத்துட்டு மிச்ச காசை இதை எடுத்துட்டாங்க, இதை விட்டுருங்க. அடுத்து இது ஒரு 4,000 வித்ரா பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே ஒரு 2,000 வித்ரா பண்ணியிருக்கேன். அப்புறம் இங்கே ஒரு 5,000 வித்ரா பண்ணியிருக்கேன். ஸோ மொத்தம் வந்து 11,000 ரூபாய் நான் வித்ரா பண்ணிட்டேன் ஆல்ரெடி. ஓகே, ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோடய profit and loss video. So மொத்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லாஸ்ட் மந்த் ஜூன் மந்த்துக்கு வந்து ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 11,000 கிட்ட நான் ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்த மந்த்துக்கான ஒர்க்கை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து அடுத்த மாதம் நான் ரிலீஸ் பண்ணுறேன், எவ்வளோ profit and loss பண்ணியிருக்கேன்னு. ஸோ நான் அந்த எக்ஸலில் நிறைய விஷயம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாம் அந்த தப்பெல்லாம் இந்த வாட்டி பண்ணாமல் நம்ம பண்ணணும். இதுதான் அதுக்காக தான் மெயினாக அதை நான் க்ரியேட் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அண்ட் லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் மார்க்கெட்டை பற்றி பயப்படாதீங்க.